Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதி முடித்து இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த SRB, அதாவது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னா, அடுத்து ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க் ரெக்ரூட்மெண்ட் வந்து எப்போ அப்படின்னு அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த ஒரு ஹாப்பி நியூஸ் தான் உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்க விருப்பப்படுறோம். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து 3 months டெஃபினட்டாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. 3 to 5 மந்த்தோ, சில பேர் வந்து 1 இயரோ, எல்லாரும் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமை கோத்ரூ பண்ணி போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு கைடன்ஸ் தேவை. ஸோ அந்த கைடன்ஸை நம்ம சேனல் உங்களுக்கு கேரண்டீடாக கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம எக்ஸிஸ்டிங் சப்ஸ்கிரைபருக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற எல்லாத்தையும், அதாவது ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரையும் உங்களோட சேர்ந்து நாங்கள் பயணிப்போம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்ன, அதோட சிலபஸ் என்ன, அந்த சிலபஸில் இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டையுமே வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலிமா உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். இதே சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம கோஆப்ரேட்டிவ்க்கு போட்டிருக்கிறோம். ஸோ அது ஆல்ரெடி இருக்க சப்ஸ்கிரைபருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் இன்டர்வியூவில் கேட்பாங்க, எப்படி நீங்கள் இன்டர்வியூக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு முழுவதுமாகவே நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்போம். ஸோ அந்த அளவு நம்ம சேனல் உங்களுக்கு கேரண்டியாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இன்ஃபர்மேஷன் தான், எப்போ SRB notification. So அந்த SRB நோட்டிஃபிகேஷனுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன, ஒர்க் லொக்கேஷன் என்ன, சிலபஸ் என்ன, அதுக்கப்புறம் இதோட எக்ஸாம் எப்படி இருக்கும், ஸோ டிஆர்பி மாதிரியே சிம்பிளாக இருக்குமா இல்லை கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்குமா, இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் இருக்குது. அடுத்து type of selection process, type of vacancies and salary டீட்டெயில்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எப்படி நீங்கள் ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம இந்த சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இன்ஃபர்மேஷன் இதாங்க. எப்போ SRB notification வரும் பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டில், ஒஸ்ட் கேஸ் மார்ச் எண்டில் வரும், இல்லாட்டினா உங்களுக்கு மார்ச்சில் வந்துடும். ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்தோடனே ஃபஸ்ட்டாக உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், 10th முடிச்சிருக்கணும், 12th முடிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து ஒரு டிகிரி, எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு cooperative management degree must. So இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்க் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது SRB, so state recruitment bureau. அதனால் ஒர்க் லொக்கேஷன் வந்து கட்டாயமாக சென்னை தான். அடுத்து இதோட சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து 2023 ஸோ டிஆர்பி யார் யாரெல்லாம் எழுதுனீங்களோ அந்த சிலபஸ் தான் அப்படியே ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதாவது cooperative credit and banking, MIS and computer applications, computer fundamentals, Tamil, பொது அறிவு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான். இதை நம்ம பின்னாடி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்றதான். இப்போ ரீசெண்டாக 2023 டிசம்பர் நடந்த டிஆர்பி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் சிம்பிளாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுனால நம்ம சிம்பிள்னு சொல்கிறோம். ஆனால் வந்து எஸ்ஆர்பி அப்படி கட்டாயம் இருக்க போகிறதில்ல. இது உங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏன்னா கொஷின் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்க போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கணும்னு நினைக்காதீங்க. இப்போ கிடச்சிருக்கதே உங்களுக்கு இது ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி தான். நீங்கள் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா மார்ச் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன டைம் தான் கிடைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இதை ஒரு நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் கன்சிடர் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு grip கட்டாயம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா type of selection process. So இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதேமாதிரி தான் ரிட்டன் எக்ஸாம் பண்ணுவாங்க, அடுத்து சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அடுத்து நேர்காணலுக்கு வர சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா type of vacancies and salary details. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க 2019 பேஸ் பண்ணது. இங்கே ஒரு நம்ம ஆல்ரெடி ஒரு பிடிஎஃப் கூட அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம், அதை நீங்கள் ஒருக்க பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரி ஒரு வேக்கன்சிஸ் இருக்கும் அப்படின்றத இங்கே நம்ம காட்டிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, 2019 நவம்பரில் இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு கிடச்சிருக்குது. அப்போவே பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. 20,000த்துலேருந்து கிட்டத்தட்ட 65,000 வரையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதனால சம்பளம் எவ்வளோ இருக்குன்னா அப்ராக்சிமேட்டாக 25லேருந்து ஒரு 30க்குள்ளே இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதை உங்ககிட்ட ஃபஸ்ட்டாக வந்து சேர்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக எதிர்பார்த்துக்கிறது என்னென்னா இந்த எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்றதான் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோஆப்ரேட்டிவ் 2024க்கும் எஸ்ஆர்பி ப்ளஸ் டிஆர்பிக்கு நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் அண்ட் பேங்கிங், அதாவது கம்ப்ளீட் சிலபஸை நம்ம அனலைஸ் பண்ணி போயிட்டுருக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எம்ஐஎஸ் அண்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஃபண்டமெண்டல்ஸை நம்ம கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ணி ஆல்ரெடி முடிச்சாச்சு. ஸோ இந்த டைம் நம்ம ரிவைஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ யார் யாரெல்லாம் இன்னும் நம்ம ஆன்லைன் கிளாஸஸை சேரலையோ கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் அண்ட் பேங்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பண்ணுவோம். அடுத்து MIS computer application fundamentals Tamil பண்ணிகிட்ருக்கோம். இம்பார்ட்டன்ட் அப்ரிவேஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். So general studies including current affairs, நடப்பு நிகழ்வுகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல்ரெடி வீடியோவை நம்ம போட்டாச்சு. ஸோ அதை யார் யாரெல்லாம் இன்னும் பார்க்கலையோ ஒரு டைம் நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ஆன்லைன் கிளாஸஸுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலம் தான் நம்ம வந்து சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண முடியுது. அப்படிப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சாம்பிள்ஸ் கூட பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு டெஃபினட்டாக அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அதில் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஹாப்பி மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக ஆஃபர் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எம்ஐஎஸ் அண்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ஆல்ரெடி 35 வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ரிலேட்டடாக 9 வீடியோ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ கோஆப்ரேட்டிவ் ஆன்லைன் கிளாஸஸ் 2024 வந்து ஆல்ரெடி 35 வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ யார் யாரெல்லாம் இன்னும் நம்ம ஆன்லைன் கிளாஸஸில் சேரலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஆன்லைன் கிளாஸில் சேர்ந்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு டெய்லியுமே வந்து நாங்கள் வீடியோ போடுவோம், உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து SRB ரிலேட்டடான நோட்டிஃபிகேஷன். ஸோ டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் வரலாம். இது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.